காட். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் வசனம் பதினெட்டு. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை பார்க்கிறோம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். இஸ்ரேல் மக்கள் வனாந்தரத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள். அநேக நேரத்தில் அவர்கள் முறுமுறுத்து தேவனை விட்டு விலகி போனார்கள். வார்த்தைகளை சொல்லி தேவனை துக்கப்படுத்தினார்கள். மோசேயை துக்கப்படுத்தினார்கள். மோசேக்கு விரோதமாக எழும்பினார்கள், முறுமுறுத்தார்கள், தீமை செய்தார்கள், எதிர்த்து நின்றார்கள், துர்குணமாக வாழ்ந்தார்கள். ஆகவே இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் ஆண்டவர் பார்த்து அவர்களுக்கு அநேக இடத்துல தண்டனை கொடுத்தார். அவர்களை சரி செய்யும்படியாக தண்டனை கொடுத்தார். இங்கே இப்படிப்பட்ட மக்கள், இப்படிப்பட்ட தவறு செய்த மக்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், முந்தின காரியங்கள் நினைக்க வேண்டாம், எகிப்தில் வாழ்ந்த வாழ்க்கை நினைக்க பார்த்துக்க வேண்டாம். எகிப்தில் வாழ்ந்த வாழ்க்கை மோசமான வாழ்க்கை, எகிப்தில் வாழ்ந்த வாழ்க்கை அடிமைத்தனத்தின் வாழ்க்கை, எகிப்தில் வாழ்ந்த வாழ்க்கை பொல்லாப்பின் வாழ்க்கை, எகிப்தில் வாழ்ந்த வாழ் வாழ்க்கை முந்தின வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நீ யோசித்து கூட பார்க்க வேண்டாம். காரணம், அந்த வாழ்க்கை மோசமானது, அந்த வாழ்க்கை கர்த்தருக்கு விரோதமானது, கர்த்தருக்கு துக்கமானது, உனக்கும் துக்கமானது, உன் வாழ்க்கைக்கும் அது துக்கமானதாக இருக்கிறது. ஆகவே அந்த வாழ்க்கை நீ இனி யோசித்து பார்க்கக்கூடாது. முந்தினவைகளை நீ நினைக்க வேண்டாம். Forget the former things. Forget, மறந்துடு, அதெல்லாம் மறந்துட்டு வா, அதெல்லாம் மறந்துடு. காரணம், மனிதன் ஒவ்வொரு நாளும் புதிய நாளை புதிய நாளை கர்த்தர் கொடுத்து கொண்டே வருகிறார். நாட்களை கூட்டிக் கொண்டே வருகிறார். புதிய நாட்கள், புதிய நாட்கள் என்று சொல்லி. ஆகவே நீ பழைய நாட்களை ப யோசித்து உன் நேரத்தை வீணாக்க வேண்டாம். பழைய நாட்களை யோசித்து உன்னுடைய காலத்தை வீணாக்க வேண்டாம். பழைய நாட்களை யோசித்து உன்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை வீணாக்க வேண்டாம். பழசெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே பழைய காரியங்களை நீ நினைக்க வேண்டாம், பூர்வமானதை சிந்திக்க வேண்டாம், பூர்வமானதை சிந்திக்க வேண்டாம். Do not dwell on the past. பூர்வமானது அதில் வாழ்ந்துக்கிட்டே இருக்க வேண்டாம். சில பேர் இன்றைக்கி இந்த நாளில் இருப்பாங்க, அப்டேட் ஆகாமல் இருப்பாங்க. சில மொபைல் ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா அது அப்டேட் கேட்கும். அந்த அப்டேட் நம்ம ஸ்கிப் பண்ணிட்டோம்னு சொன்னால் அது அஞ்சு நாள், பத்து நாள், இருபது நாள் அப்படி கழித்து நாட்கள் ஆக என்னாகும், அந்த ஃபோன் வந்து அது அவுட் ஆஃப் இதாகிடும். அதை நம்ம திரும்ப யூஸ் பண்ண முடியாது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நாம் ஒவ்வொரு நாளும் அப்டேட் ஆக வேண்டும். ஒவ்வொரு நாளும் அப்டேட் ஆகிட்டே இருக்கணும், அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். கடந்ததை யோசிச்சுட்டே இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. Do not dwell on the past. கடந்த காலத்தை நீ வாழாதே, கடந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்காதே. கடந்த கால வாழ்க்கை உனக்கு வேண்டாம். கடந்த கால வாழ்க்கை முடிந்து போன வாழ்க்கை. கடந்த கால வாழ்க்கை இன்றைக்கி வாழ வேண்டாம். நேற்றைய வாழ்க்கை இன்றைக்கி வாழ வேண்டாம். இன்றைக்கி ஒரு நாள் புது நாள் ஆண்டு கொடுத்துட்டார். போன மாதத்து நாளை இன்றைக்கி நீ வாழ வேண்டாம். இன்றைக்கி நாள் புதிய நாள், அதில் வாழாதே. புதிய நாட்களில் வாழு, புதிய இடத்துல வாழு, புதிய காரியத்தில் வாழு, புதிய சிந்தனையில் வாழு, புதிய எண்ணத்தில் வாழு, புதிய வசனத்தில் வாழு, புதிய புதிய காரியங்களை கற்றுக்கொள். ஆகவே தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ பூர்வமானதை சிந்தித்து கொண்டிருக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். பழசிலே இருந்துகிட்டு இருக்க வேண்டாம். இப்போ டேங்கில் தண்ணி ரெண்டு நாள் மூணு நாள் இருந்துச்சுன்னா, அஞ்சு நாள் இருந்துச்சுன்னா அது பாசாமல் பிடிச்சி போய்ட்டு அதெல்லாம் அழுக்காயிடும். ஆகவே என்ன பண்ண, பியூரிஃபை பண்ணிட்டே இருக்கணும், அதை சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்க வேண்டும். புதுசு புதுசு புதுசு. காலைதோ காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதியவர்களாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் புதிய நாளை கொடுக்கிறார். அந்த புதிய நாளிலே அவருடைய கிருபைகள் புதியது, இரக்கம் புதியது புதியது, அவர் செய்கிற உதவிகள் புதியது, நன்மைகள் புதியது, எல்லாமே புதிதாக புதிதாக ஆண்டவர் செய்து கொண்டு இருக்கிறதை நான் பார்க்க முடியும். ஆகவே இதோ புதிய காரியத்தை நான் உனக்கு செய்கிறேன். நீயோ பழசு யோசிச்சுட்டு இருக்கிற, நீயோ பழசில் வாழ்ந்துட்டுருக்கிற, அதை விட்டு வெளியே வா. காரணம், நான் உனக்கு புதிய காரியத்தை வைத்திருக்கிறேன், நான் உனக்கு புதிய காரியத்தை செய்ய விரும்புகிறேன், நான் புதி புதிதான காரியத்துக்களை கொண்டு வந்து வைத்திருக்கிறேன், நீ ஏன் பழசு யோசிச்சுட்டு இருக்கிற என்று சொல்லி இன்றைக்கி ஆண்டவர் நம்ம பார்த்து பேசுகிற காரியத்தை பார்க்கிறோம். இதுவரைக்கும் நடக்காமல் இருந்த காரியங்களை ஆண்டு இப்போ நடக்க வைக்க முடியும். இதுவரைக்கும் செயல்படாத இருந்த காரியங்களை கர்த்தர் இன்றைக்கு செயல்பட வைக்க முடியும். நேற்றைய நாள் நம்முடைய நாள் அல்ல, அது முடிந்து போனது. ஆனால் இன்றைய நாள் நம்முடைய நாள். இன்றைய நாள் எனக்கான நாள், கடவுள் எனக்கு கொடுத்துருக்கிற நாள். நேற்று நாள் முடிஞ்சு போன நாள். நேற்று இதெல்லாம் செஞ்சுருக்கலாமே யோசித்து பிரயோஜனம் இல்லை. இன்றைக்கி நான் சிறப்பானதை செய்ய முடியும். இன்றைக்கு கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். நான் புதிய காரியத்தை செய்யும்படியாக இருக்கிறேன். ஆக புதிய காரியங்கள், புதிய எண்ணங்கள், புதிய திட்டங்கள், புதிய தரிசனங்கள், புதிய வாழ்வு, புதிய நாள். ஆகவே கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் புதிதாக புதிதாக கொடுப்பதில் அவர் மிகவும் ஆர்வமாக இருக்கிறார். ஆகவே நாம் புதிய காரியங்களை பெற்றுக்கொள்வதில் இன்னும் முன்னேறி செல்ல ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஆகவே புதிய காரியங்களை கர்த்தருக்காக நாம் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டும். புதிய காரியங்களை கர்த்தருக்காக நாம் செயல்படுத்த காத்திருக்க வேண்டும். ஆகவே முந்தின நாளில் யோசித்து பழையகளை யோசித்து நாம் அந்த நாட்களே வாழ்ந்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆகவே தேவன் நம்முடைய தேவன் நல்ல தேவனாக இருக்கிறார். அவர் நம்முடைய தேவனாக இருக்கிறார். நமக்கானவைகளை அவர் செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறார். நமக்கானவைகளை செய்து முடிக்கிற கர்த்தராக இருக்கிறார். ஆகவே நாம் ஆண்டு சமூகத்தில் ஆண்டவரே இந்த புதிய நாளுக்காக நன்றி என்று சொல்லி நாம் ஜெபிக்கிற பொழுது இதற்குரிய ஆசீர்வாதங்களும் இதற்குரிய நன்மைகளும் கர்த்தர் நமக்கு கொடுப்பார் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஜெபிக்கலாம். பரிசுத்த நாளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். முந்தினவைகள் நாங்கள் நினைக்கக்கூடாது ஆண்டவரே, முந்தின வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடாது. இன்றைக்கி அப்டேட் ஆகணும். இன்றைக்கி நாங்கள் அப்டேட் ஆகணும் ஆண்டவரே. இன்றைய வாழ்க்கை இன்றைக்கி எங்களை புதிதாக செய்ய விரும்புகிறீர். அப்படி செய்வீராக, செய்து மகிழ பண்ணுவீராக. உங்களை கரத்தில் தாழ்த்துறோம் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.